வணக்கம், welcome back. Nothing இன்னைக்கு வந்து Nothing Phone 3a Lite வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ யூரோப்பில் தான் ஃபஸ்ட்டு லான்ச் ஆயிருக்கு. யூரோப் அண்ட் யூகேல. இந்தியாவில் கூடிய சீக்கிரம் லான்ச் ஆகும். So Phone 3a, 3a ப்ரோக்கு அப்புறம் வந்து Phone 3a Lite இன்னும் கொஞ்சம் சீப்பர் வெர்ஷனு. ஆனால் அதே கிளாஸ் பேக்கு, கேமரா டிசைனும் கிட்டத்தட்ட நத்திங்கோட கேமரா டிசைன் மாதிரி தான் இருக்குது. ஸ்பெக்ஸ் வந்து டிஸ்பிளே மற்ற எல்லாமே சேம் மாதிரி தான் இருக்குது. டிசைன் வந்து இந்த camera placement, so glass back, அப்புறமா இந்த டிசைனு, அப்புறம் இங்கே வந்து அந்த கிளிஃப் இருக்குது. ஸோ இது மற்ற ஃபோன்ஸ்லலாம் இங்கே பெருசாக இருக்கும், இதில் வந்து சின்னதாக கொடுத்துருக்காங்க லைட் அப்படின்றதுனால. ஸோ இந்த சைடு வந்து பவர் பட்டன், அப்புறம் இந்த எசென்ஷியல் கீ அது வந்து இருக்குங்க. So left side volume rockers. So volume rockers வந்து ஜாயிண்ட்டாக இருக்குது. ஸோ பிளாக் அண்ட் ஒயிட் ரெண்டே கலர்ஸ் தான் இருக்குது. யூஸ்வலாக அதான் இருக்கும். யூஸ்வலாக சில இதில் வந்து கிரே இருக்கும், இதில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ இயர்பீஸ் வந்து இங்கே டாப்பில் இருக்குது. 16 MP front camera, பாட்டமில் hybrid SIM slot, microphone, USB Type C port, ஸ்பீக்கர்கள். So bottom port single speaker, in display fingerprint scanner. யூஐயில் எந்த சேஞ்சுமே இல்லை. So Nothing OS 3.5. Camera specs இருக்குது. 50 MP, 8 MP, 2 MP, 16 MP front camera, MediaTek Dimensity 7300 Pro processor, 6.77 inch flexible AMOLED display. CMF Phone 2 Pro, Phone 3a series எல்லாத்துலேயுமே இதே தான் இருக்குது. ஸோ 5000 mAh battery இருக்குது. So 8 GB RAM, RAM booster வந்து ஆன் பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ 8 GB plus 8 GB இருக்கும். So out of the box வந்து ஆண்ட்ராய்ட் 15 தான் ரன் ஆகுது. கூடிய சீக்கிரம் Android 16 base Nothing OS 4.0 வரும். Q1 2026இல் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் டார்க் தீம் இருக்குது, கலர்ஸில் லைவ் ஸ்டாண்டர்ட் இருக்குது. ஸோ டைனமிக் ரிஃப்ரெஷ் ரேட் தான், அப் டு 120 Hz வந்து dynamic refresh rate. HDR display தான் இருக்குது. 6.77 inch full HD plus 120 Hz AMOLED panel தான் இருக்குது. ஸோ 3000 நிட்ஸ் வந்து பீக் பிரைட்னஸ் இருக்குது. ஸோ CMF Phone 2 ப்ரோவில் என்ன ஸ்க்ரீன் யூஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி ஸ்க்ரீன் தான் வந்து இருக்குது. கேமராவில் 0.6x, so 8 MP ultra wide, 1x, 2x, 10x வரைக்கும் இருக்குது. ஸோ போர்ட்ரேட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ மோரில் வந்து ஸ்லோமோ வந்து 1080p 120 FPS option இருக்குது. Time lapse, panorama, macro mode.
தென் அந்த 2 MP மேக்ரோவா? ஆமாங்க, அந்த 2 MP வந்து மேக்ரோ தான். 2 MP depth கிடையாது, 2 MP macro. So video பொறுத்த வரைக்கும் 4K 30 FPS இருக்குது. 60 FPS வேணும் அப்படின்னா 1080p. So ஃப்ரண்ட்டில் வந்து maximum 1080p 60 FPS video sample எடுக்க முடியும், வீடியோ எடுக்க முடியும். இப்போ பேட்டரி பொறுத்த வரைக்கும் 5000 mAh battery, 33 watt fast charging. பாக்ஸில் வந்து சார்ஜர் கிடையாது. ஸோ தனியாக தான் வாங்கிக்கணும். ஸோ ப்ரீ இன்ஸ்டால்டு ஆப்ஸு இதுலேயே ப்ரீ இன்ஸ்டால்டாக வந்து இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் வருது. ஸோ அதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ப்ரீ இன்ஸ்டால்டு ஆப்ஸ் எதுவுமே வராது. இப்போ வந்து ப்ரீ இன்ஸ்டால்டாக ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் வெர்ஷன்ஸ் ரேம் வந்து 8 GB RAM தான். ஸ்டோரேஜ் வந்து 128, 256 இருக்குது. UFS 2.2 storage தான். எக்ஸ்பேண்டபிள் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி அப் டு 2 TB hybrid ஸ்லாட்டில் இருக்குது. ஏன்னா CMF phone 2 ப்ரோக்கும் இதுக்கும் சேம் டிஸ்பிளே வந்து சேமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் கேமரா வந்து main camera and ultra wide சேமாக தான் இருக்குது. அந்த 50 MP வந்து அதில் 50 MP 2x telephoto இருக்கும். இதில் வந்து 2 MP மட்டும்தான் இருக்குது. ஃப்ரண்ட் கேமரா அதே தான், 16 MP front camera தான். பில்டு குவாலிட்டி மெயின் டிஃப்ரென்ஸ் வந்து பில்டு குவாலிட்டி இருக்குது, டிசைன் அண்ட் பில்டு குவாலிட்டி. அப்புறம் இந்த கிளிஃப் லைட்டு சின்னதாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து Nothing Phone 3a லைட்டோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ். இந்தியாவில் வந்து கூடிய சீக்கிரம் லான்ச் ஆகிடும். என்ன ப்ரைஸிங் வைக்க போகிறாங்க அப்படின்னு தெரில. CMF phone 2 ப்ரோவோட கம்மியாக இருக்குமா இல்லை அதே ரேஞ்சில் இருக்குமா அப்படின்ட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் ஸ்ரீவத்சன்.